R.M.V.க்குள் உள்ளூர ஒரு பயம் இருந்தது. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவிடம் உணர்ச்சி பூர்வமான நெருக்கம் ஏற்பட்டுவிட்டால் அவருடனான தன்னுடைய உறவு பலவீனப்பட்டு போகும் என்று. அந்த பெண்ணுக்கு தந்தை ஸ்தானத்தில் இருந்த எம்ஜிஆர் அபத்த மோகத்தில் சிக்கியிருப்பதாக அவருக்கு எரிச்சல் வந்தது. அதற்கு அந்த மோகினியே காரணம் என்று கோபமும் வந்தது. எம்ஜிஆருக்கு கண்மூடித்தனமான மோகம் ஏற்பட்டு இருந்தது வெளிப்படையாகவே தெரிந்தது. அதாவது தன்னுடைய எல்லா படங்களிலும் ஜெயலலிதா தான் கதாநாயகியாக இருக்க வேண்டும் என்று அடம் பிடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். R.M.V அதற்கு இணங்காத போது R.M.V.யை காக்க வைத்தார். அதாவது ஷூட்டிங்க்கு தேதி கொடுக்காமல் அல்லது ஷூட்டிங்க்கே வராமல். ராஜஸ்தானில் ஒரு ஷூட்டிங்கின் போது அங்கிருந்த பயங்கர வெப்பத்திலிருந்து ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பளிக்க அதிக அக்கறை எடுத்துக்கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். தார் பாலைவனத்தில் அடிமை பெண் படப்பிடிப்பு நடந்தது. அடிமை பெண்ணாக நடித்த ஜெயலலிதா வெறும் காலுடன் மணலில் நடக்க வேண்டி இருந்தது. கால் பொரிந்து விட்டது. மிகவும் கஷ்டப்பட்டு அவர் சமாளிக்க முயன்றார். அவருடைய வேதனையை புரிந்து கொண்டு எம்ஜிஆர் அன்றைய படப்பிடிப்பு போதும் என்று நிறுத்தினார். இருந்தும் அந்த இடத்திலிருந்து வாகனத்துக்கு நெடுந்தூரம் நடக்க வேண்டி இருந்தது. அவர் காலில் செருப்பில்லை. எம்ஜிஆர் யோசிக்கவில்லை. சரல் என்று அவரை தூக்கி கொண்டு வண்டிக்கு சென்றார், சினிமா ஹீரோவை போல. மற்றவர்களிடமிருந்து அவர் வித்தியாசமானவர் என்று அவருள் நன்றி சுரந்தது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலும் எம்ஜிஆர் சமயோஜிதமாக அவரது உதவிக்கு வந்தார். எடையை குறைக்கும் முயற்சியில் ஜெயலலிதா சாப்பாட்டை குறைக்கப் போய் உடம்பில் நீர் சத்து வற்றி ஒரு நாள் மயக்கமானார். அவருடைய மேனேஜர் மூலம் தகவல் அறிந்து எம்ஜிஆர் உடனடியாக வந்தார். நர்சிங் ஹோமில் சேர்க்க ஏற்பாடு செய்தார். வீட்டில் அப்போது தங்கியிருந்த அவருடைய சித்திகளால் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப தாமதமாக்கிக் கொண்டு இருந்தது. அவர்களை தேடிக்கொண்டு எம்ஜிஆர் உள்ளே சென்றபோது அவர்கள் இருவரும் ஜெயலலிதாவின் சாவிக்காக சண்டை போட்டுக் கொண்டிருந்தது தெரிந்தது. அவர்களிடமிருந்து எம்ஜிஆர் சாவியை பிடுங்கிக் கொண்டு ஜெயலலிதாவுக்கு நினைவு திரும்பியதும் அவரிடம் விஷயத்தை சொல்லி சாவியை பத்திரமாக வைத்துக் கொள்ளச் சொன்னார். இரத்த சம்பந்தம் உள்ளவர்களை கூட நம்ப முடியாது இனி என்கிற செய்தி ஜெயலலிதாவுக்கு அதிர்ச்சி அளித்தது. எம்ஜிஆர் காட்டிய கனிவும் சமய சஞ்சீவியாக செய்த உதவியும் எம்ஜிஆருடன் நெருக்கத்தை ஏற்படுத்திற்று. அவர் இரவு நேரங்களில் பயணம் செல்ல நேரும்போது அவரது வண்டிக்கு பின்னால் ஒரு எஸ்கார்ட் வண்டி செல்வதற்கு ஏற்பாடு செய்தார். கண்ணன் என் காதலன் படத்தின் ஷூட்டிங்கில் ஜெயலலிதா மாடியிலிருந்து சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடி உருண்டு விழ வேண்டும். மதிய உணவுக்கு வீட்டுக்கு செல்ல இருந்தபோது அடுத்து ஜெயலலிதா அந்த ஷாட்டில் நடிக்க வேண்டியிருந்ததை அறிந்து எம்ஜிஆர் உடனடியாக செட்டுக்கு விரைந்து சக்கர நாற்காலி கட்டப்பட்டிருந்த கயிறு எல்லாம் உறுதியாக இருக்கிறதா என்று சரிபார்த்து விட்டே கிளம்பினார். இதுபோல எம்ஜிஆர் அவருக்கு பிரத்யேக அக்கறை காட்டிய பல தருணங்கள் இருந்தன. அவர் வீட்டை நோக்கி யாரோ கல்லெறிந்தார்கள் என்று அறிந்து ஸ்பெஷல் பாதுகாப்பு வீரர்களை காவலில் அமர்த்தினார் என்ற தகவலும் உண்டு.
ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் அப்போது ஜெயலலிதாவின் PROவாக இருந்தார். எம்ஜிஆரை சுற்றி இருந்தவர்கள் ஜெயலலிதாவின் புகழைக் கண்டும் எம்ஜிஆரிடம் இருந்த அவரது நெருக்கத்தை கண்டும் பொறாமைப்பட்டார்கள் என்றார். ஜெயலலிதா போயஸ் கார்டனில் பிரம்மாண்டமான வீடு ஒன்று கட்டி கொண்டு இருந்தார். ஆனால் புதுமனை புகுவிழாவுக்கு முந்தையே அவங்க அம்மா சந்தியா காலமாக்கிட்டாங்க. மே 15ஆம் தேதி 1972ஆம் ஆண்டு புதுமனை புகுவிழாவுக்கு ஏற்பாடு. சாஸ்திரப்படி ஹோமம் வளர்த்து நடந்தது. நான் தான் எல்லாருக்கும் அழைப்புதல் அனுப்பினேன். ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஆட்கள் அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. சிவாஜி கணேசனுக்கு காஷ்மீரில் ஷூட்டிங் இருந்ததால் அவர் வரல. ஆனால் எம்ஜிஆரும் வரல. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். ஜெயலலிதா எம்ஜிஆருடைய சிநேகிதின்னு பரவலாக பேச்சு இருந்ததாலோ என்னவோ எம்ஜிஆரை எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. வரலைன்னதும் ஏதோ பிணக்குன்னு நினச்சாங்க. ஜெயலலிதா மறுநாளைக்கு காலை ஷூட்டிங்காக காஷ்மீர் போக வேண்டி இருந்தது. விமானத்தில் ஏறினதும் பக்கத்தில் பார்த்தா சீட்டில் எம்ஜிஆர் உட்கார்ந்திருந்தார். என்ன சொல்கிறீங்க அதுக்கு? எம்ஜிஆருக்கு மற்றவங்க கண்ணில் மண்ணை தூவ தெரியும், வீரப்பனால அதை தடுக்க முடியலையே. எம்ஜிஆருக்கும் காஷ்மீரில் இதயவீணை என்கிற படத்துக்கு ஷூட்டிங் இருந்தது. ஜெயலலிதாவுடைய ஷூட்டிங் சிவாஜி கணேசனோடு சித்ரா பௌர்ணமி என்ற பட ஷூட்டிங் இருந்தது. ஆனால் காஷ்மீர் போனதும் ஜெயலலிதாவை தன்னோடு அழைச்சிக்கிட்டு போயிட்டு அப்புறமா அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அனுப்பி வைத்திருந்தார் எம்ஜிஆர். ஜெயலலிதாவால் ஒன்றும் சொல்ல முடியாது. எம்ஜிஆருக்கு என்ன விருப்பமோ அதுதான் நடக்கும். ஆனந்தன் ஒரு விஷயத்தை நினைவு கூர்ந்தார். அன்னமிட்ட கை படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு ஜெயலலிதாவோடு ஒரு பாட்டு ஷூட்டு செய்யணும்னு எம்ஜிஆர் விரும்பினார். அது தேவையில்லைனாரு ப்ரொடியூசர். அதுக்காக படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் ப்ரொடியூசரை எம்ஜிஆர் ரொம்ப அலக்கழிச்சார். அன்னமிட்ட கைதான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடன் கடைசியாக நடித்த படம். RMVயின் போதனையால் மஞ்சுளா, லதா ஆகிய ஹீரோயின்களோடு நடித்தார். அவற்றில் சில வெற்றி படங்கள் ஆயின. ஜெயலலிதாவுடன் நடித்தால் மட்டுமே படம் வெற்றி பெறும் என்பது வெறும் புரளி என்று பெருமைப்பட்டு கொண்டார் R.M.V. ஜெயலலிதாவின் நெருக்கம் எம்ஜிஆருக்கு நல்லதல்ல என்பதாலேயே அவ்வளவு கடுமையாக அந்த உறவை முறியடிக்க தான் முயன்றதாக R.M.V விளக்கினார். எம்ஜிஆரின் மறுபக்கத்தை நான் பார்க்க விரும்பலை. மற்றவங்க என்கிட்ட ஏதாவது அதை பற்றி சொல்ல வந்தாங்கன்னா நான் அப்படியான்னு கேட்டுக்கிட்டு சும்மா இருந்துடுவேன். வெளி உலகத்துக்கு அது தெரியாமல் இருக்கிற வரை நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஆனால் இந்த அம்மா வேணும்னே எம்ஜிஆரோட பலவீனங்களை வெளிக்காட்ட பார்த்தப்ப அதை எப்படி என்னால் அனுமதிக்க முடியும்? எம்ஜிஆர் ரொம்ப பெரிய பீடத்தில் இருந்தார். நாங்கள் அப்படி வச்சுருந்தோம் அவரை. அவரை மக்கள் நேசித்தாங்க. தப்பு பண்ணவங்க அவரை நெருங்கவே பயப்படுவாங்க. பெண்களுக்கு அவர் தெய்வம் மாதிரி. புகைப்பிடிக்க மாட்டார், சாராயம் தொட மாட்டார், பெண்கள்கிட்ட மென்மையாக நடந்துக்குவார். அவர் தங்களை ரட்சிக்க வந்தவர்னு பெண்கள் நினைச்சாங்க.
மிகவும் முக்கியமாக பல திமுக காரங்க மாதிரி ஸ்திரீ லோலன்னு அவருக்கு பேர் இல்லை. அம்மாதிரியான பிம்பத்தை நாங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக எம்ஜிஆரை சுற்றி எழுப்பி இருந்தோம். அதை அந்த அம்மா வேணும்னே உடைக்க பார்த்தாங்க. அப்போ ஒரு வதந்தி கிளம்பிட்டு, ஏவிஎம் தயாரிப்பில் ஜப்பான் நாட்டில் நடக்க போகிற உலகம் சுற்றும் வாலிபன் பட ஷூட்டிங்க்கு எம்ஜிஆரோட ஜெயலலிதாவும் போக போகிறாங்கன்னு ஒரு செய்தித்தாளில் ஒரு விஷம குறிப்பு வந்திருந்தது. எம்ஜிஆர் ஜப்பானுக்கு ஷூட்டிங்காக போகலை, ஜெயலலிதாவோட உலக சுற்ற போகிறாங்கன்னு செய்தி. நான் 1953 இருந்து எம்ஜிஆரோட உதவியாளராக இருந்து வந்துக்கிட்டே இருக்கேன். 1962 தயாரிப்பாளர் ஆனேன். நாங்கள் நாடோடி மன்னன் அப்புறம் அடிமை பெண் தயாரித்தோம். ரெண்டும் பெரிய வெற்றி படங்கள். 1965 ஆயிரத்தில் ஒருவன் படத்தை எனக்கு சொல்லாமல் எம்ஜிஆர் விநியோகஸ்தர்களுக்கு கொடுத்த போது நான் அலுவலகம் போகிறத நிறுத்தினேன். கோபத்தில் போகலை, அவருக்கு காரணம் தெரியும். ஆனால் என்னை ஏன் வர்றதில்லைன்னு கேட்கல. என் சம்பளம் மட்டும் தவறாமல் எனக்கு வந்துடும். 1970 வெளிநாட்டில் ஒரு படம் எடுக்கலாம்னு ஒரு ஐடியாவை ஆனந்த விகடன் உதவி ஆசிரியர் மணியன் சொன்னார். அவர் எம்ஜிஆரோட நல்ல நண்பன். ஜப்பானில் எக்ஸ்போ கண்காட்சி நடக்கிறதா இருந்தது. அந்த சமயத்தில் அங்கே படம் எடுத்தால் தமிழ் ஆடியன்ஸுக்கு வித்தியாசமாக இருக்கும்னு மணியன் சொல்லவே, கதை அதுக்கு தகுந்த மாதிரி எழுதணும், போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் நாங்கள். மணியன் ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடியே ஜப்பானில் இருந்தார் படம் ஷூட்டிங்க்கு ஏற்பாடு செய்ய. நாங்கள் கதை எழுதுறதுலையும் பாட்டு ரெக்கார்ட்லையும் ரொம்ப மும்முரமாக இருந்தோம். ஜெயலலிதா அதில் நடிக்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப தீவிரமாக இருந்தேன். மணியன் முன்னேற்பாடு எல்லாம் பண்ணிட்டதுனால ஜப்பானுக்கு நாங்கள் போய் படம் எடுத்தாகணும் என்கிற கட்டாயம் எங்களுக்கு இருந்தது. எம்ஜிஆரும் தாம் பங்குக்கு ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருந்தார். என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சார். நான் அவரை பார்க்க விரும்பலை. நான் ஜப்பானுக்கு வரல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன். நேராக வந்து அதுக்கு காரணம் சொல்லுன்னு சொல்லி அனுப்பின உடனே நான் என் மனசை திறந்து நினச்சதை சொல்லியே ஆகணும்னு போனேன். ஊரில் பலவிதமாக பேச்சிருக்கினேன். எம்ஜிஆர் படத்தில் நடிக்க போகல, ஜப்பானுக்கு ஜெயலலிதாவோட உலகம் சுத்த போகிறாங்கன்னு பேசிக்கிறாங்க. எதிர்கட்சி காங்கிரஸ் பத்திரிக்கை நவசக்தியில் தினமும் உங்கள் ரெண்டு பேரையும் இணைச்சு ஏதேனும் ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க. எதிர்கட்சி நடத்துகிற தினசரி ஒன்று உங்கள் சொந்த வாழ்க்கையை பற்றி கண்ணா பின்னான்னு எழுதுது. உங்கள் நல்ல பேரை கெடுக்கணும்னே செய்யப்படுற சதி இதுன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அது எழுதியிருக்கிற மாதிரி ஜெயலலிதா உண்மையிலேயே உங்களோடு ஜப்பான் போகிறாங்கன்னா நான் எதுக்கு அங்கே சாட்சி மாதிரி கூட வரணும்? இப்படி R.M.V எம்ஜிஆரிடம் கூற எம்ஜிஆர் அவர்கள் நிதானமாக பதில் சொன்னார். நான் அதை பற்றியெல்லாம் விசாரிச்சுட்டேன், அவங்க எழுதத்தை நிறுத்திட்டாங்க என்று. இருந்தும் என் மனசில் இருந்ததெல்லாம் கொட்டி தீர்த்தணும்னு நினச்சேன், கொட்டிட்டேன் என்றார் R.M.V.